சனி பகவான் ஆட்சிக்கு வரும்பொழுது தான் சனி சனி பகவான் ஒருவருக்குடைய காரகத்துக்கு வரும்போது தான் அவர் வீடு வாங்க முடியும், மனை வாங்க முடியும். வீடு, மனை, மனைவி ஸ்தானம் வேலை செய்யும். அதாவது கலத்திரத்துக்கு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஏழரை வருஷத்தில் தான் அவருக்கு திருமண பாக்கியம் கூடியிருக்கும். குரு பார்க்க கோடி புண்ணியம், சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? அப்போது சனி பகவானை வந்து நீங்கள் வந்து கொடுக்குற மா கொடுக்கக்கூடிய தெய்வம். ஆனால் அவர் எப்படி கொடுப்பார்னா உங்களை உணர்ந்து தான் கொடுக்க. அதாவது கடனை வாங்க சொல்கிறதுக்காக நீங்கள் பத்து பேர்கிட்ட உங்களை அலைய விடுவார். உங்களுடைய தகுதியை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலை உருவாக்குவார். எவ்வாறாக அவர் கொடுக்கும் முறையில் கடனாக கொடுக்குறாரா, இல்லை அவர் திடீர் அதிர்ஷ்டமாக கொடுக்குறாரா, யோகமாக கொடுக்குறாரா, உதவியாக கொடுக்குறாரா, அவர் எந்தெந்த முறையிலெல்லாம் கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அந்தந்த முறையில் கொடுக்கிறார். அவர் கர்மகாரகன். அதனால் அந்த கர்மாதிபதி உங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கும் பொழுது சுபிட்சத்தையும் ஆனந்தத்தையும் தருவார். ஆனால் நிதானமாக செய்வார். எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சிமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக புரட்டாசி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு மகர ராசி நேயர்களே, இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருமானா கண்டிப்பாக மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ராசிநாதன் ஆட்சியாக இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவரும் அவர் லக்னத்துக்கு ஒன்பதில் உச்சத்தை உச்சத்தை அடையக்கூடிய ஒரு தன்மை. சுக்கிர அதாவது சுக்கிரக்கு எது தொடர்பாக இருந்தார், சுக்கிரன் ஆட்சிக்கு வந்துட்டார், புதக்கு எது தொடர்பு இருந்தார். அப்போது இந்த இடத்துல அவர் பாக்கியாதிபதி பலமாக வந்து சேர்றார். சனி பகவான் சுக்கிரனோட சேர்ந்துறார். அப்போ நினைத்த காரியங்களை நினைத்த நேரத்தில் நினைத்த மாத்திரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த மகர ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப விசேஷமாக அமையப்போகிறது. அப்போ அந்த மகர ராசி நிறைய பேர் சொல்லுவாங்க, மகர ராசிங்க ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, சனி பகவான் ஜென்மத்தில் இருக்கிறார், சனி பகவான் வந்து பாதத்தில் விரை பாதத்தில் வந்துட்டாருங்க, எனக்கு ஒன்றுமே முடியலைங்க, ரொம்ப சிரமப்படுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த எண்ணம் வந்தால் அது கடுமையான தவறு. சனி பகவான் உங்களுக்கு யோகாதிபதி. அப்போ அந்த யோகாதிபதி என்ன செய்வார் அப்படின்னா, சனி பகவான் போல் ஒருவர் கொடுப்பது யாரும் கிடையாது. அப்போ இந்த சனி பகவான் என்ன செய்வார் அப்படின்னா, உங்களுக்கு உங்களை தகுநிலைப்படுத்தி கொள்ளக்கூடிய ஆற்றலை தரப்போகிறார் என்பது அர்த்தம். சனி பகவான் ஆட்சிக்கு வரும்பொழுது தான் சனி சனி பகவான் ஒருவருக்குடைய காரகத்துக்கு வரும்போது தான் அவர் வீடு வாங்க முடியும், மனை வாங்க முடியும். வீடு, மனை, மனைவி ஸ்தானம் வேலை செய்யும். அதாவது கலத்திரத்துக்கு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஏழரை வருஷத்தில் தான் அவருக்கு திருமண பாக்கியம் கூடியிருக்கும்.
அஷ்டமத்தில் தான் திருமணம் கூடும். அர்த்தாஷ்டமத்தில் தான் அவருக்கு வந்து குழந்தை பிறக்கக்கூடிய தன்மை. நிறைய பேரை பாருங்கள், அப்பாவுக்கு எந்த நிலையில் இருக்கிறதோ அதே போல தான் பிள்ளைக்கு இருக்கக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு விஷயமும் நாம் அவரவருடைய ஜனன ஜாதகத்தை ஆராய்ந்த மனமால் கண்டிப்பாக இது தெரியும். சார் நான் ரொம்ப சிரமப்பட்டேங்க அஷ்டமத்தில் இருக்கும்போது. ஆனால் அவர் எப்படி சிரமப்பட்டிருப்பார்னா, வீடு வாங்கியிருப்பார், கடன் வாங்கி வீடு வாங்கியிருப்பார். கண்டிப்பாக அவர் சிரமப்பட்டிருப்பார். இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அஷ்டமத்தில் நம்ம ஒரு சில காரியங்கள் நடத்துகிறோம் அப்படின்னா, அஷ்டமத்தில், ஜென்மத்தில், அதாவது பாதத்தில், விரயத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடத்துகிறோம்னா அந்த நேரத்தில் சனி பகவானிடம் நாம் நம் கைங்கரியத்தெல்லாம் செஞ்சுட்டு நம்ம செய்யணும். அப்பா இறைவா, எனக்கு இந்த மாதிரி ஒரு வீடு கட்டணும்னு ஆசை வந்திருக்கு, இதை செய்ய போகிறேன். வீடு வாங்கணும்னு ஆசை வந்திருக்கு, செய்ய போகிறேன். அதை எப்படி செய்யணும், என்ன முறையில் செய்யணும், நீ தான் எனக்கு செஞ்சு கொடுக்கணும். அந்த காலாகாலத்திற்கு நின்று பேசக்கூடிய ஒரு தன்மை அந்த வீட்டுக்கு கொடு. அந்த வீட்டில் சுபிட்சமும் சந்தோஷமும் ஆனந்தமும் பாக்கியமும் பலமும் சந்தோஷமாக இருக்கணும். அதனால் இறைவா அதுக்கு நான் என்ன பண்ணணும்? அந்த கர்மகாரகன் அவர் தான் அந்த அமைப்பு, அவர் தான் விரயத்தை ஏற்படுத்தணும். சுப விரயத்தை நடத்தக்கூடியவர். அதாவது உனக்கு அவர் வீடு கட்டித்தரார், அவர் தான் கட்டித்தரணும். குரு பார்க்க கோடி புண்ணியம், சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? அப்போது சனி பகவானை வந்து நீங்கள் வந்து கொடுக்குற மா கொடுக்கக்கூடிய தெய்வம். ஆனால் அவர் எப்படி கொடுப்பார்னா, உங்களை உணர்ந்து தான் கொடுக்க. அதாவது கடனை வாங்க சொல்கிறதுக்காக நீங்கள் பத்து பேர்கிட்ட உங்களை அலைய விடுவார். உங்களுடைய தகுதியை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலை உருவாக்குவார். உங்களுக்கு பத்து பேர்கிட்ட நீங்கள் போய் கடன் கேட்கும்போது பத்து பேரும் பத்து விதமான பதில்களை உங்களுக்கு சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போது நமக்கு என்ன தகுதி, நாம் இதை செய்யலாமா வேணாமா என்பதை உங்களை நீங்கள் உணரக்கூடியதாக இருக்கும். இந்த முறையில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த விஷயத்தை தான் உங்களுக்கு உணர்த்தக்கூடியவர். அதனால் சனி பகவான், எனக்கு சனி பகவான் ஆட்சி காலம் நடக்குதுங்க, அதனால் நான் வந்து எதையுமே செய்யலை. அப்போ அவர் ஆட்சி காலத்தில் நடக்கும்போது அவர் கொடுக்கக்கூடியதை நீங்கள் வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டீங்கன்னா பிற்காலத்தில் பிடிக்கவே முடியாது. அவர் என்ன கொடுக்குறாரோ அதை நீங்கள் அவர்கிட்ட, அப்பா எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியலப்பா, நீங்கள் பண்ணி கொடுங்கப்பா, சந்தோஷமாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக அவர் ஒரு சுபிட்சத்தை சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு பலவிதமான அமைப்பை உங்களுக்கு தந்து விடுவார்.
அவர் காலகட்டத்தில் தான் எதெல்லாம் நடக்கும். அவருடைய காலம் அவருடைய அமைப்பு முடியும் போது தான் இறப்பு கூட நடக்கும். இல்லைன்னா நடக்காது, வாய்ப்பில்லை. அதனால் நேயர்களே, சனி பகவான் நீங்கள் குறை, அதாவது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சனி பகவான் எனக்கு சனி ஆட்சியாக இருக்குதா, கண்டிப்பாக எனக்கு இந்த ஏழரை வருஷம் நடக்குதுங்க, அதை திட்டத்துக்கு தான் நம்ம பயன்படுத்துகிறோம். நல்ல விஷயம் அவர் அவருடைய காலகட்டத்தில் நிறைய நீங்கள் யோசித்து பாருங்கள், நல்ல விஷயங்கள் நிறைய நடந்திருக்கும். ஆனால் அந்த நல்ல விஷயங்கள் நம் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும். நீங்கள் ஒரு உங்கள் ஜாதகத்தை எடுத்து நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள், அத்தனையும் உங்களுக்கு சனி பகவானுடைய ஆட்சி காலத்தில், சனி பகவானுடைய அஷ்டமத்தில், சனி பகவானுடைய அர்த்தாஷ்டமத்தில், சனி பகவானுடைய ஜென்மத்தில், ஜென்ம பாதத்தில், விரயத்தில், இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான் நடந்திருக்கும். நீங்கள் இதை பாருங்கள், பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் கால் பண்ணுங்கள். அதனால் குறை சொல்வது, சனி பகவானை திட்டுவது தவிர்க்க வேண்டும். சினிமா படத்தெல்லாம் அது அவர் சலிசாக உங்களை திட்டுவாங்க. ஆனால் சனி பகவான் எப்படின்னா, அவர் கோபக்காரகரும் கிடையாது, மந்தகாரகன். அவர் கொடுக்கறத நிதானமாக கொடுப்பார், ஆனால் நிரந்தரமாக கொடுப்பார். அப்போ இந்த விஷயத்தை நாம் ஏற்ற, அதுவும் மகர ராசிக்காரர்களுக்கு அவர் யோகாதிபதி, லக்னாதிபதி. அதனால் நிறைய விஷயங்களை அவரிடம் நாம் பெற்றுக்கொள்ளலாம். எவ்வாறாக அவர் கொடுக்கும் முறையில், கடனாக கொடுக்குறாரா, இல்லை அவர் திடீர் அதிர்ஷ்டமாக கொடுக்குறாரா, யோகமாக கொடுக்குறாரா, உதவியாக கொடுக்குறாரா, அவர் எந்தெந்த முறையிலெல்லாம் கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அந்தந்த முறையில் கொடுக்கிறார். அவர் கர்மகாரகன். அதனால் அந்த கர்மாதிபதி உங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கும் பொழுது சுபிட்சத்தையும் ஆனந்தத்தையும் தருவார். ஆனால் நிதானமாக செய்வார், கண்டிப்பாக செய்வார். அவர் செய்வதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு சிலர் நினைப்பாங்க, இப்போ ஏழரை வருஷம் சார், நான் இந்த எந்த ஏழரை வருஷத்தில் நான் எதையும் செய்யலை சார், கடன் வாங்கலை, வீடு கட்டலை, மனை வாங்கலை, எதுவும் பண்ணலை சார், ஏன் சார் நம்ம மாட்டிக்கணும் அப்படின்னு நினச்சி விட்டுட்டேங்க அப்படின்வாங்க. ஆனால் அப்போது நிறைய முறை அவர் கதவை தட்டி இருப்பார். அப்பா ராஜா, உனக்கு இந்த வீடு வருதுடா, வாங்கிக்கடா, கடன் வாங்கி தான் வாங்கணும், வாங்கு வாங்கு அப்படின்வார். நான் வாங்க மாட்டேன் வாங்க மாட்டேன், எனக்கு கடனே தேவையில்லை. சரிடா, அடுத்த டே இந்த மனையாவது வருதுடா, வாங்கிக்கடா, இந்த பாரு உனக்கு அவ்வளோ கடன் வாங்கினா இவ்வளோ சின்ன கடனாக இருக்கும், இதை வாங்கிக்கோ வாங்கிக்கோ அப்படின்னார். அவருக்கு அவருடைய விதி கடன் வாங்கி தான் பொருள் வாங்க வேண்டுமானால் அதை அவ்வாறு செய்வது முறைதான் முறை. அவர் அந்த விதியை மீற மாட்டார். அதனால் அந்த கர்மகாரகனுடைய விதி எப்படி இருக்கும் அப்படின்னா, கர்மகாரகனுடைய அமைப்பு எப்படி இருக்கும், இந்த கடன் மூலியமாக தான் பொருளை வாங்கக்கூடியதாக இருக்கும். அதனால் முறையாக செய்து கொடுப்பார். அதனால் இந்த காலகட்டத்தில் யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான், சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருப்பதால் இந்த நேரத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள் கதவை தட்டக்கூடிய காலகட்டம். அதை முறையாக பயன்படுத்துங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெறக்கூடியவர்களாக இருப்பீர்கள்.